ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சிறுகீரை பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு வாழைக்காய் பொரியல். வாங்க என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பையும் துவரம் பருப்பையும் பாசி பருப்பையும் நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ வேணுங்கிற பொருள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, தக்காளி. சிறுகீரை நல்லா கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவி வச்சுருக்கேன். கீரையும் பருப்பும் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். கீரை விசில் வரத்துக்குள்ளார வாழைக்காய் பொரியல் பண்ணலாம். வாழைக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னென்ன மசாலா போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மட்டன் மசாலா போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போடுங்க, இல்லைன்னா கருகிடும். கொஞ்சமாக கருவேப்பிலை. வாழைக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ வாழைக்காயில் வந்து மசாலா எல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. பாருங்க, அப்படியே லைட்டாக எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு விசில் வந்துருச்சு. வாங்க அதுக்குள்ளே சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடங்கிடுச்சு. வாங்க கீரை வந்துருச்சான்னு பார்க்கலாம். வாவ், நல்லா பாருங்க, பருப்பும் கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ சட்டி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. வெந்தயம், கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டுக்கலாம். இந்த கீரை பருப்பு எல்லாத்தையும் இப்போ ஊற்றிக்கலாம். கீரை மட்டும் கடைஞ்சிக்கலாம். கீரை எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கடைஞ்சிக்குங்க. கீரை நல்லா கடைஞ்சிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த பருப்பு தண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். கீரை, வாழைக்காய் பொரியல், சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.